Welcome to Velsec channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ வேல்ஸ் இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நடுவில் இதுக்கான ஆஃபர் ப்ரைஸ் கண்டிப்பாக சொல்லுவோம். பட் அந்த ஆஃபர் ப்ரைஸ் இந்த ஒரு வீடியோவை பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஆனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த இடத்துல சொல்கிறேன்றதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும் தெரியும். வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். சரி, ஃபார்ட்டி த்ரீல ஒரு ஆண்ட்ராய்டு டிவி. இந்த ஆண்ட்ராய்டோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா just browser, U S B and WiFi, LAN port, அதுக்கடுத்து high definition interface, low power consumption, dynamic contrast, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ளூடூத்தோட, ஆக்சுவலாக ஃபார்ட்டி த்ரீல வித் ப்ளூடூத்தோட இவ்வளோ கம்மி ப்ரைஸில் வாங்கியிருக்க முடியாது. கண்டிப்பாக அன்பாக்ஸ் பண்ணுறேன். என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஒரு யூடியூப்பில் வீடியோஸ் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். சவுண்ட் குவாலிட்டி, இதோட ஃப்ரேம் குவாலிட்டி, என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்றதை ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நடுவில் சொல்கிற ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணுவோம். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பாக்ஸே பயங்கர நல்ல திக்னஸாக கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பிளேல கொடுத்துருக்காங்க. சப்போஸ் டிரான்ஸ்போர்ட்டு நீங்கள் எங்கே வெளியில் எந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புனாலுமே எந்த வித டேமேஜ் ஆகாத மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியாக பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் காமிக்கிறேன், பார்ப்போம். டிவியை உள்ளேருந்து எடுக்கிறோம். டிவி எடுக்கிறவங்களுக்கு உள்ள இதோட அக்சசரிஸ், ரிமோட்ஸு அண்ட் பேஸு, இதுக்கு யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு எல்லாமே இருக்குது. டிவியை வெளியே எடுத்தாச்சு. டிவியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கிளாத்து. இப்போ நார்மலாக நிறையா இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து அந்த பாலித்தீன் கவரில் தான் பேக்கிங் இருக்கும். இதை பொறுத்து நல்ல ஒரு கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் நல்லாவே பேக்கிங் நல்லாவே ஒரு ஃபினிஷிங்காக இருக்குது. அது தவிர டிவியோட டாப்பில் இதோட ஃபீச்சர்ஸ் ஒட்டியிருக்காங்க. Smart T V plus A plus panel, U S B four X quality, one point six million colours, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரேமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷ் லுக்கோட இருக்குது. டிவியோட பேக் சைட்லேயே பார்த்தீங்கனாலுமே நல்ல ஒரு அந்த ஃப்ரேமோட குவாலிட்டி எவ்ரி திங் சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து இதோட வால் மவுண்டிங், வால் மவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பிராஸ் இல்லாமல் இதில் மெட்டலில் வந்து அந்த த்ரெட்டிங் போட்டிருக்காங்க. ஸ்க்ரூஸ்லாம் ப்ராப்பராக செட் ஆகிற மாதிரி. அதுக்கடுத்து போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் இதில் யூஎஸ்பி போர்ட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஏபி ஒன், ஏபி டூ, அதுக்கடுத்து பாட்டமில் ஏர்ஃபோன் அவுட்டு, அதுக்கடுத்து ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ், அடுத்து H D M I, H D M I two, coaxial input, R F, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸோடு இருக்குது. ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு பார் டைப்பில் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு குவாலிட்டியான அவுட்புட் வரணுன்றதுக்காக பாரில் லெஃப்ட் ரைட்டில் பார் கொடுத்துருக்காங்க. சுவிட்சை பொறுத்த வரைக்கும் இதோட ஸ்பெஷல் சொல்லியே ஆகணும். நார்மலாக எல்லா மாடல்லையும் இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா லேசாக நீட்டி ஹைட்டாக இருக்கும். ஆன் பண்ணி அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்டெடியாக வச்சதுனால கீழே ஆஃப் ஆகும். இந்த இதை பொறுத்தவரை உள்ளே கொடுத்து ஒரு சேஃப் சுவிட்ச் மாதிரி நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ இது நார்மலாக ஸ்டாண்ட் இல்லாமல் கீழே வச்சாலுமே இது ஆன் ஆகாமல் சேஃப்டியாக இருக்குது. இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டு ஆன் ரைட். ரிமோட்டை பற்றி சொல்லி ஆகணும். நல்ல ஒரு லென்த்தியான ரிமோட்டு. கீழே சென்டரில் ஒரு சில்வர் கலரில் பட்டன் கொடுத்து நல்ல ஒரு ஃபேன்சி லுக்கில் இருக்குது. ஏகப்பட்ட ஷார்ட்கட்ஸும் கொடுத்துருக்காங்க. Plus YouTube, Netflix, Amazon Prime, Hotstar இதோட ஷார்ட்கட் கீஸும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனேன் அவதார் வே ஆஃப் வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணுவோம். நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணாலே இதோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே வந்துடும். ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறோம். வைஃபை செட்டிங் பாஸ்வேர்டு மட்டும் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் காமிக்கலாம். ஓகே, பாஸ்வேர்டு கொடுத்துருக்கோம். இப்போ பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கனெக்ட் பண்ணுறோம். நிறைய பேர்த்துக்கு இந்த இடத்துல டவுட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பேக் ஸ்பேஸ் அமைக்கிட்டீங்கன்னா கீபோர்டு போயிடும். அதுக்கடுத்து இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணும். அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எம்எஸ்ஐ வேல்ஸ் நம்மளோட தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஆத்தென்டிகேஷன், ஐபி அட்ரஸ் கனெக்டட் வந்துருச்சு. இப்போ நம்ம ஹோம் ஸ்க்ரீன் பார்ப்போம். ஹோமில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஆன் பண்ணுறப்போ ஒரு அவதாரோட ஸ்க்ரீன் இருந்துச்சு. ஆன்லைனில் போனோடனே இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அந்த ஃபுட் இதான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்க வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட்ஸ் இருக்கும். டெஸ்க்டாப்பில் பொறுத்த வரைக்கும் YouTube, Disney Hotstar, Netflix, media ஆக்சுவலாக பென்ட்ரைவ் போட்டுக்கிறது, அதுக்கடுத்து கேஸ்ட்டு மொபைல்லேருந்து ஷேர் பண்ணிக்கிறது, ப்ரௌசர், ஆப் ஸ்டோரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. அதுக்கடுத்து வழக்கம் போல் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்புட்ஸில் என்னென்ன கொடுக்கலாம்ன்றது. இன்புட்டை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு சோர்ஸில் A V one, A V two and A T V and H D M I one, H D M I two கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹோம் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட்டு, அதுக்கடுத்து செட்டிங்ஸ். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் இருக்குது, பிக்சர் இருக்குது, சவுண்டு இருக்குது, செட்டிங் இருக்குது, அபவுட் இருக்குது. பிக்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம மோட்ஸ், நீங்கள் என்னென்ன மோடு, இப்போ பிரைட்னஸ்ஸு, கான்ட்ராஸ்ட்டு, சேச்சுரேஷன் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. சவுண்டை பொறுத்த வரைக்கும் ஈக்குவலைசர்ஸு, சவுண்ட் மோட்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் network and account relay store இது மாதிரி இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது அபவுட்டில் தான். இது நம்ம என்னென்னா ஃபோர் கோர் ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிபி வந்து ஒரு டூ கோரு, அதுக்கடுத்து one G B memory, eight G B வந்து ஸ்டோரேஜ். ஆண்ட்ராய்ட் டுவெல் ஓஎஸ் இருக்குது. ஒரு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு ஓஎஸோட ஆட்டோமேட்டிக்காக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. யூடியூப்பில் ஒரு ஒரு நோ காப்பிரைட் வீடியோ ஒன்று ப்ளே பண்ணி பார்த்துடலாம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆன் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த ஆடியோ குவாலிட்டி என்னன்னு தெரியும். யூடியூப் பூட்டாக இருக்கு.
ஒரு நோ காப்பிரைட் ஃபோர் கேல நோ காப்பிரைட் வீடியோ போடுவோம். கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸில் வாங்கினீங்கன்னா ஒரு பதினாறு ரூபாலேருந்து பதினேழு ரூபா வரும். பட் இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் ஃபுல்லாக பார்த்தோம் சார் அப்படின்னு வந்து நீங்கள் வீடியோ போட்டால் ஒரு ஒன் டேக்குள்ளே வந்து வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெறும் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்க ரெடியாக இருக்கும். பட் அதுக்கு தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொன்னேன். ஒன் டே மட்டும்தான். ஒன் டேக்குள்ளே வந்து பார்த்துட்டு இந்த ஒரு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ஆஃபர். ஒரு என்சிஎஸ் மியூசிக் போடுறேன், எந்த மாதிரி audio quality and video quality இருக்குன்னு பார்த்துங்க.
Happy birthday to you.
நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மணிக்கும் நூறு டவரங்களை சேர்க்கிறோம்.
இது பார்த்தா ஒரு ஃபுல் ஹெச்டி ஃபுல் ஹெச்டியோட ஒரு தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் பிக்சர்ஸ் இருக்கும். குவாலிட்டி தௌசண்ட் எயிட்டியில் வச்சோம்னா எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு பாருங்க. தௌசண்ட் எயிட்டி வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இப்போ உங்களுக்கு குவாலிட்டி வீடியோ தெரியும். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்ன சார் இதில் ப்ளூடூத் எங்கே சார் இருக்குன்னு கண்டிப்பாக ஒருத்தர் டவுட்ஸ் இருக்கும். நீங்கள் ப்ளூடூத்தை போகிற வரைக்கும் இந்த மாடலில் செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா செட்டிங்கில் நெட்ஒர்க்குள்ளே உள்ளே போனீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் இருக்கும் நெட்ஒர்க்கில். இப்போ நெட்ஒர்க்குள்ளே போயிருக்கேன். இதில் Ethernet setting, WiFi setting, hotspot setting, network state, Bluetooth setting. உங்கள் வீட்டில் ப்ளூடூத்தில் ஸ்பீக்கர்ஸ் இருந்தாலோ இல்லை ப்ளூடூத்தில் உங்களுக்கு மொபைல் ஃபோனில் கேட்கணும் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் எல்லா ப்ளூடூத் ஆப்ஷன்ஸும் இதில் எனேபிள் ஆகும். ஏ டு டிபி சோர்ஸ்ன்னு இருக்குது. இந்த ஒரு டிவி சப்போஸ் நீங்கள் மதுரை மற்றும் திண்டுக்கல் எம்எஸ்ஐ ரெண்டு இடத்துலையுமே அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபர் கண்டிப்பாக நடுவில் கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நடுவில் ஒரு ஆஃபர் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ஒரு ஆஃபரை வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் திண்டுக்கல்னாலும் சரி மதுரையிலனாலும் சரி நேரில் போய் வாங்கிக்கலாம். இல்லையா நீ ஆன்லைனில் புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கொரியர் சார்ஜஸ் எல்லாமே தனியாக வரும். அதனால் வாங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போகிறப்ப கண்டிப்பாக பாருங்கள். வீடியோஸுக்குன்னு ஒரு ஆஃபர் கொடுக்க ரெடியாக இருக்கும். Bye bye.